நேயர்களே, அண்மை நேரலை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். இலங்கை புத்தளத்தில் அரசு நடுநிலைப் பள்ளியின் நிகழ்ச்சியானது தற்போது நேரலை செய்யப்பட்டு வருகிறது. அதனை நாம் தற்பொழுது நேரலையாக பார்த்து வருகிறோம்.
فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون.
ம். இல்லை போய்
அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன் அல்லாஹ்வின் பெயரால் ஓதுகிறேன். நபியே, மறுமையில் நல்லவர்க்கு நற்கூலியும் தீயவர்க்கு தண்டனையும் வழங்கப்படும். நியாயத்தீர்ப்பை பொய்யாக்குவோனை நீர் கவனித்துப் பார்த்தீரா? ஆகவே அத்தகையோர் அனாதைகளை ஈ விருப்பமின்றி விரட்டுகிறார். அவன் ஏழைக்கு உணவளிக்க தூண்டுவதும் இல்லை. எனவே தொழுகையாளிகளுக்கு கேடுதான். அவர்கள் எத்தகையோர் என்றால் தங்கள் தொழுகையை நிறைவேற்றுவதை விட்டும் பாராமுகமாக இருப்போர். அத்தகையோர் தான் மற்றவர்களுக்கு காண்பிக்கவே தொழுகிறார்கள். மேலும் அன்றாடம் உபயோகமாக அற்பமான பொருட்கள் மற்றவர்களுக்கு கொடுப்பதை விட்டும் தடுக்கிறார்கள்.
நேயர்களே, அண்மை நேரலை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். இலங்கை புத்தளத்தில் அரசு நடுநிலைப் பள்ளியின் நிகழ்ச்சியானது தற்போது நேரலை செய்யப்பட்டு வருகிறது. அதனை நாம் தற்பொழுது நேரலையாக பார்த்து வருகிறோம்.
فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون.
ம். இல்லை போய்
அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன் அல்லாஹ்வின் பெயரால் ஓதுகிறேன். நபியே, மறுமையில் நல்லவர்க்கு நற்கூலியும் தீயவர்க்கு தண்டனையும் வழங்கப்படும். நியாயத்தீர்ப்பை பொய்யாக்குவோனை நீர் கவனித்துப் பார்த்தீரா? ஆகவே அத்தகையோர் அனாதைகளை ஈ விருப்பமின்றி விரட்டுகிறார். அவன் ஏழைக்கு உணவளிக்க தூண்டுவதும் இல்லை. எனவே தொழுகையாளிகளுக்கு கேடுதான். அவர்கள் எத்தகையோர் என்றால் தங்கள் தொழுகையை நிறைவேற்றுவதை விட்டும் பாராமுகமாக இருப்போர். அத்தகையோர் தான் மற்றவர்களுக்கு காண்பிக்கவே தொழுகிறார்கள். மேலும் அன்றாடம் உபயோகமாக அற்பமான பொருட்கள் மற்றவர்களுக்கு கொடுப்பதை விட்டும் தடுக்கிறார்கள்.
நேயர்களே, அண்மை நேரலை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். இலங்கை புத்தளத்தில் அரசு நடுநிலைப் பள்ளியில் நிகழ்ச்சியானது தற்போது நேரலை செய்யப்பட்டு வருகிறது. அதனை நாம் தற்பொழுது நேரலையாக பார்த்து வருகிறோம்.
فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون.
இல்லை.
அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன் அல்லாஹ்வின் பெயரால் ஓதுகிறேன். நபியே, மறுமையில் நல்லவர்க்கு நற்கூலியும் தீயவர்க்கு தண்டனையும் வழங்கப்படும். நியாயத்தீர்ப்பை குறையாக்குவோனை நீர் கவனித்துப் பார்த்தீரா? ஆகவே அத்தகையோர் அனாதைகளை ஈ விருப்பமின்றி விரட்டுகிறார். அவன் ஏழைக்கு உணவளிக்க தூண்டுவதும் இல்லை. எனவே தொழுகையாளிகளுக்கு கேடுதான். அவர்கள் எத்தகையோர் என்றால் தங்கள் தொழுகையை நிறைவேற்றுவதை விட்டும் பாராமுகமாக இருப்போர். அத்தகையோர் தான் மற்றவர்களுக்கு காண்பிக்கவே தொழுகிறார்கள். மேலும் அன்றாடம் உபயோகமாகும் அற்பமான பொருட்கள் மற்றவர்களுக்கு கொடுப்பதை விட்டும் தடுக்கிறார்கள்.
நேயர்களே, அண்மை நேரலை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். இலங்கை புத்தளத்தில் அரசு நடுநிலைப் பள்ளியில் நிகழ்ச்சியானது தற்போது நேரலை செய்யப்பட்டு வருகிறது. அதனை நாம் தற்பொழுது நேரலையாக பார்த்து வருகிறோம்.
فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன் அல்லாஹ்வின் பெயரால் ஓதுகிறேன். நபியே, மறுமையில் நல்லவர்க்கு நற்கூலியும் தீயவர்க்கு தண்டனையும் வழங்கப்படும். நியாயத்தீர்ப்பை குறையாக்குவோனை நீர் கவனித்துப் பார்த்தீரா? ஆகவே அத்தகையோர் அனாதைகளை ஈ விருப்பமின்றி விரட்டுகிறார். அவன் ஏழைக்கு உணவளிக்க தூண்டுவதும் இல்லை. எனவே தொழுகையாளிகளுக்கு கேடுதான். அவர்கள் எத்தகையோர் என்றால் தங்கள் தொழுகையை நிறைவேற்றுவதை விட்டும் பாராமுகமாக இருப்போர். அத்தகையோர் தான் மற்றவர்களுக்கு காண்பிக்கவே தொழுகிறார்கள்.
அன்றாடம் உபயோகமாகும் அற்பமான பொருட்கள் மற்றவர்களுக்கு கொடுப்பதை விட்டும் தடுக்கிறார்கள்.
நேயர்களே, அண்மை நேரலை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். இலங்கை புத்தளத்தில் அரசு நடுநிலைப் பள்ளியில் நிகழ்ச்சியானது தற்போது நேரலை செய்யப்பட்டு வருகிறது. அதனை நாம் தற்பொழுது நேரலையாக பார்த்து வருகிறோம்.
فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون.
இல்லை.
அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன் அல்லாஹ்வின் பெயரால் ஓதுகிறேன். நபியே, மறுமையில் நல்லவர்க்கு நற்கூலியும் தீயவர்க்கு தண்டனையும் வழங்கப்படும். நியாயத்தீர்ப்பை பிழையாக்குவோனை நீர் கவனித்துப் பார்த்தீரா? ஆகவே அத்தகையோர் அனாதைகளை ஈ விருப்பமின்றி விரட்டுகிறார். அவன் ஏழைக்கு உணவளிக்க தூண்டுவதும் இல்லை. எனவே தொழுகையாளிகளுக்கு கேடுதான். அவர்கள் எத்தகையோர் என்றால் தங்கள் தொழுகையை நிறைவேற்றுவதை விட்டும் பாராமுகமாக இருப்போர். அத்தகையோர் தாம் மற்றவர்களுக்கு காண்பிக்கவே தொழுகிறார்கள். மேலும் அன்றாடம் உபயோகமாகும் அற்பமான பொருட்கள் மற்றவர்களுக்கு கொடுப்பதை விட்டும் தடுக்கிறார்கள்.
நேயர்களே, அண்மை நேரலை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். இலங்கை புத்தளத்தில் அரசு நடுநிலைப் பள்ளியில் நிகழ்ச்சியானது தற்போது நேரலை செய்யப்பட்டு வருகிறது. அதனை நாம் தற்பொழுது நேரலையாக பார்த்து வருகிறோம்.
فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون.
இல்லை.
அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன் அல்லாஹ்வின் பெயரால் ஓதுகிறேன். நபியே, மறுமையில் நல்லவர்க்கு நற்கூலியும் தீயவர்க்கு தண்டனையும் வழங்கப்படும். நியாயத்தீர்ப்பை பிழையாக்குவோனை நீர் கவனித்துப் பார்த்தீரா? ஆகவே அத்தகையோர் அனாதைகளை ஈ விருப்பமின்றி விரட்டுகிறார். அவன் ஏழைக்கு உணவளிக்க தூண்டுவதும் இல்லை. எனவே தொழுகையாளிகளுக்கு அவர்கள் எத்தகையோர் என்றால் தங்கள் தொழுகையை நிறைவேற்றுவதை விட்டும் பாராமுகமாக இருப்போர். அத்தகையோர் தான் மற்றவர்களுக்கு காண்பிக்கவே தொழுகிறார்கள். மேலும் அன்றாடம் உபயோகமாக அற்பமான பொருட்கள் மற்றவர்களுக்கு கொடுப்பதை விட்டும் தடுக்கிறார்கள்.
நேயர்களே, அண்மை நேரலை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். இலங்கை புத்தளத்தில் அரசு நடுநிலைப் பள்ளியில் நிகழ்ச்சியானது தற்போது நேரலை செய்யப்பட்டு வருகிறது. அதனை நாம் தற்பொழுது நேரலையாக பார்த்து வருகிறோம்.
فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன் அல்லாஹ்வின் பெயரால் ஓதுகிறேன். நபியே, மறுமையில் நல்லவர்க்கு நற்கூலியும் தீயவர்க்கு தண்டனையும் வழங்கப்படும். நியாயத்தீர்ப்பை பொய்யாக்குவோனை நீர் கவனித்துப் பார்த்தீரா? ஆகவே அத்தகையோர் அனாதைகளை ஈ விருப்பமின்றி விரட்டுகிறான். அவன் ஏழைக்கு உணவளிக்க தூண்டுவதும் இல்லை. எனவே தொழுகையாளிகளுக்கு கேடுதான். அவர்கள் எத்தகையோர் என்றால் தங்கள் தொழுகையை நிறைவேற்றுவதை விட்டும் பாராமுகமாக இருப்போர். அத்தகையோர் தான் மற்றவர்களுக்கு காண்பிக்கவே தொழுகிறார்கள். மேலும் அன்றாடம் உபயோகமாக அற்பமான பொருட்கள் மற்றவர்களுக்கு கொடுப்பதை விட்டும் தடுக்கிறார்கள்.
நேயர்களே, அண்மை நேரலை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். இலங்கை புத்தளத்தில் அரசு நடுநிலைப் பள்ளியில் நிகழ்ச்சியானது தற்போது நேரலை செய்யப்பட்டு வருகிறது. அதனை நாம் தற்பொழுது நேரலையாக பார்த்து வருகிறோம்.
فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன் அல்லாஹ்வின் பெயரால் ஓதுகிறேன். நபியே, மறுமையில் நல்லவர்க்கு நற்கூலியும் தீயவர்க்கு தண்டனையும் வழங்கப்படும். நியாயத்தீர்ப்பை பொய்யாக்குவோனை நீர் கவனித்துப் பார்த்தீரா? ஆகவே அத்தகையோர் அனாதைகளை ஈவிரக்கமின்றி விரட்டுகிறான். அவன் ஏழைக்கு உணவளிக்க தூண்டுவதும் இல்லை. எனவே தொழுகையாளிகளுக்கு கேடுதான். அவர்கள் எத்தகையோர் என்றால் தங்கள் தொழுகையை நிறைவேற்றுவதை விட்டும் பாராமுகமாக இருப்போர். அத்தகையோர் தாம் மற்றவர்களுக்கு காண்பிக்கவே தொழுகிறார்கள். மேலும் அன்றாடம் உபயோகமாகும் அற்பமான பொருட்கள் மற்றவர்களுக்கு கொடுப்பதை விட்டும் தடுக்கிறார்கள்.
நேயர்களே, அண்மை நேரலை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். இலங்கை புத்தளத்தில் அரசு நடுநிலைப் பள்ளியில் நிகழ்ச்சியானது தற்போது நேரலை செய்யப்பட்டு வருகிறது. அதனை நாம் தற்பொழுது நேரலையாக பார்த்து வருகிறோம்.
الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன் அல்லாஹ்வின் பெயரால் ஓதுகிறேன். நபியே, மறுமையில் நல்லவர்க்கு நற்கூலியும் தீயவர்க்கு தண்டனையும் வழங்கப்படும். நியாயத்தீர்ப்பை பொய்யாக்குவோனை நீர் கவனித்துப் பார்த்தீரா? ஆகவே அத்தகையோர் அனாதைகளை ஈவிரக்கமின்றி விரட்டுகிறான். அவன் ஏழைக்கு உணவளிக்க தூண்டுவதும் இல்லை. எனவே தொழுகையாளிகளுக்கு கேடுதான். அவர்கள் எத்தகையோர் என்றால் தங்கள் தொழுகையை நிறைவேற்றுவதை விட்டும் பாராமுகமாக இருப்போர். அத்தகையோர் தாம் மற்றவர்களுக்கு காண்பிக்கவே தொழுகிறார்கள். மேலும் அன்றாடம் உபயோகமாகும் அற்பமான பொருட்கள் மற்றவர்களுக்கு கொடுப்பதை விட்டும் தடுக்கிறார்கள்.
நேயர்களே, அண்மை நேரலை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். இலங்கை புத்தளத்தில் அரசு நடுநிலைப் பள்ளியில் நிகழ்ச்சியானது தற்போது நேரலை செய்யப்பட்டு வருகிறது. அதனை நாம் தற்பொழுது நேரலையாக பார்த்து வருகிறோம்.
الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன் அல்லாஹ்வின் பெயரால் ஓதுகிறேன். நபியே, மறுமையில் நல்லவர்க்கு நற்கூலியும் தீயவர்க்கு தண்டனையும் வழங்கப்படும். நியாயத்தீர்ப்பை பொய்யாக்குவோனை நீர் கவனித்துப் பார்த்தீரா? ஆகவே அத்தகையோர் அனாதைகளை ஈவிரக்கமின்றி விரட்டுகிறார். அவன் ஏழைக்கு உணவளிக்க தூண்டுவதும் இல்லை. எனவே தொழுகையாளிகளுக்கு கேடுதான். அவர்கள் எத்தகையோர் என்றால் தங்கள் தொழுகையை நிறைவேற்றுவதை விட்டும் பாராமுகமாக இருப்போர். அத்தகையோர் தான் மற்றவர்களுக்கு காண்பிக்கவே தொழுகிறார்கள். மேலும் அன்றாடம் உபயோகமாகும் அற்பமான பொருட்கள் மற்றவர்களுக்கு கொடுப்பதை விட்டும் தடுக்கிறார்கள்.
நேயர்களே, அண்மை நேரலை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். இலங்கை புத்தளத்தில் அரசு நடுநிலைப் பள்ளியில் நிகழ்ச்சியானது தற்போது நேரலை செய்யப்பட்டு வருகிறது. அதனை நாம் தற்பொழுது நேரலையாக பார்த்து வருகிறோம்.
فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன் அல்லாஹ்வின் பெயரால் ஓதுகிறேன். நபியே, மறுமையில் நல்லவர்க்கு நற்கூலியும் தீயவர்க்கு தண்டனையும் வழங்கப்படும். நியாயத்தீர்ப்பை பொய்யாக்குவோனை நீர் கவனித்துப் பார்த்தீரா? ஆகவே அத்தகையோர் அனாதைகளை ஈவிரக்கமின்றி விரட்டுகிறார். அவன் ஏழைக்கு உணவளிக்க தூண்டுவதும் இல்லை. எனவே தொழுகையாளிகளுக்கு கேடுதான். அவர்கள் எத்தகையோர் என்றால் தங்கள் தொழுகையை நிறைவேற்றுவதை விட்டும் பாராமுகமாக இருப்போர். அத்தகையோர் தான் மற்றவர்களுக்கு காண்பிக்கவே தொழுகிறார்கள். மேலும் அன்றாடம் உபயோகமாகும் அற்பமான பொருட்கள் மற்றவர்களுக்கு கொடுப்பதை விட்டும் தடுக்கிறார்கள்.
நேயர்களே, அண்மை நேரலை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். இலங்கை புத்தளத்தில் அரசு நடுநிலைப் பள்ளியில் நிகழ்ச்சியானது தற்போது நேரலை செய்யப்பட்டு வருகிறது. அதனை நாம் தற்பொழுது நேரலையாக பார்த்து வருகிறோம்.
فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன் அல்லாஹ்வின் பெயரால் ஓதுகிறேன். நபியே, மறுமையில் நல்லவர்க்கு நற்கூலியும் தீயவர்க்கு தண்டனையும் வழங்கப்படும். நியாய தீர்ப்பை பொய்யாக்குவோனை நீர் கவனித்துப் பார்த்தீரா? ஆகவே அத்தகையோர் அனாதைகளை ஈ விருப்பமின்றி விரட்டுகிறார். அவன் ஏழைக்கு உணவளிக்க தூண்டுவதும் இல்லை. எனவே தொழுகையாளிகளுக்கு கேடுதான். அவர்கள் எத்தகையோர் என்றால் தங்கள் தொழுகையை நிறைவேற்றுவதை விட்டும் பாராமுகமாக இருப்போர். அத்தகையோர் தான் மற்றவர்களுக்கு காண்பிக்கவே தொழுகிறார்கள். மேலும் அன்றாடம் உபயோகமாக அற்பமான பொருட்கள் மற்றவர்களுக்கு கொடுப்பதை விட்டும் தடுக்கிறார்கள்.
நேயர்களே, அண்மை நேரலை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். இலங்கை புத்தளத்தில் அரசு நடுநிலைப் பள்ளியில் நிகழ்ச்சியானது தற்போது நேரலை செய்யப்பட்டு வருகிறது. அதனை நாம் தற்பொழுது நேரலையாக பார்த்து வருகிறோம்.
فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون.
இல்லை.
அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன் அல்லாஹ்வின் பெயரால் ஓதுகிறேன். நபியே, மறுமையில் நல்லவர்க்கு நற்கூலியும் தீயவர்க்கு தண்டனையும் வழங்கப்படும். நியாய தீர்ப்பை பொய்யாக்குவோனை நீர் கவனித்துப் பார்த்தீரா? ஆகவே அத்தகையோர் அனாதைகளை ஈ விருப்பமின்றி விரட்டுகிறார். அவன் ஏழைக்கு உணவளிக்க தூண்டுவதும் இல்லை. எனவே தொழுகையாளிகளுக்கு கேடுதான். அவர்கள் எத்தகையோர் என்றால் தங்கள் தொழுகையை நிறைவேற்றுவதை விட்டும் பாராமுகமாக இருப்போர். அத்தகையோர் தான் மற்றவர்களுக்கு காண்பிக்கவே தொழுகிறார்கள். மேலும் அன்றாடம் உபயோகமாக அற்பமான பொருட்கள் மற்றவர்களுக்கு கொடுப்பதை விட்டும் தடுக்கிறார்கள்.
நேயர்களே, அண்மை நேரலை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். இலங்கை புத்தளத்தில் அரசு நடுநிலைப் பள்ளியில் நிகழ்ச்சியானது தற்போது நேரலை செய்யப்பட்டு வருகிறது. அதனை நாம் தற்பொழுது நேரலையாக பார்த்து வருகிறோம்.
فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன் அல்லாஹ்வின் பெயரால் ஓதுகிறேன். நபியே, மறுமையில் நல்லவர்க்கு நற்கூலியும் தீயவர்க்கு தண்டனையும் வழங்கப்படும். நியாயத்தீர்ப்பை பொய்யாக்குபவனை நீர் கவனித்துப் பார்த்தீரா? ஆகவே அத்தகையோர் அனாதைகளை ஈவிரக்கமின்றி விரட்டுகிறார். அவன் ஏழைக்கு உணவளிக்க தூண்டுவதும் இல்லை. எனவே தொழுகையாளிகளுக்கு கேடுதான். அவர்கள் எத்தகையோர் என்றால் தங்கள் தொழுகையை நிறைவேற்றுவதை விட்டும் பாராமுகமாக இருப்போர். அத்தகையோர் தான் மற்றவர்களுக்கு காண்பிக்கவே தொழுகிறார்கள். மேலும் அன்றாடம் உபயோகமாகும் அற்பமான பொருட்கள் மற்றவர்களுக்கு கொடுப்பதை விட்டும் தடுக்கிறார்கள்.
நேயர்களே, அண்மை நேரலை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். இலங்கை புத்தளத்தில் அரசு நடுநிலைப் பள்ளியில் நிகழ்ச்சியானது தற்போது நேரலை செய்யப்பட்டு வருகிறது. அதனை நாம் தற்பொழுது நேரலையாக பார்த்து வருகிறோம்.
فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன் அல்லாஹ்வின் பெயரால் ஓதுகிறேன். நபியே, மறுமையில் நல்லவர்க்கு நற்கூலியும் தீயவர்க்கு தண்டனையும் வழங்கப்படும். நியாயத்தீர்ப்பை பொய்யாக்குபவனை நீர் கவனித்துப் பார்த்தீரா? ஆகவே அத்தகையோர் அனாதைகளை ஈவிரக்கமின்றி விரட்டுகிறார். அவன் ஏழைக்கு உணவளிக்க தூண்டுவதும் இல்லை. எனவே தொழுகையாளிகளுக்கு கேடுதான். அவர்கள் எத்தகையோர் என்றால் தங்கள் தொழுகையை நிறைவேற்றுவதை விட்டும் பாராமுகமாக இருப்போர். அத்தகையோர் தான் மற்றவர்களுக்கு காண்பிக்கவே தொழுகிறார்கள். மேலும் அன்றாடம் உபயோகமாகும் அற்பமான பொருட்கள் மற்றவர்களுக்கு கொடுப்பதை விட்டும் தடுக்கிறார்கள்.
நேயர்களே, அண்மை நேரலை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். இலங்கை புத்தளத்தில் அரசு நடுநிலைப் பள்ளியில் நிகழ்ச்சியானது தற்போது நேரலை செய்யப்பட்டு வருகிறது. அதனை நாம் தற்பொழுது நேரலையாக பார்த்து வருகிறோம்.
فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون.
இல்லை.
அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன் அல்லாஹ்வின் பெயரால் ஓதுகிறேன். நபியே, மறுமையில் நல்லவர்க்கு நற்கூலியும் தீயவர்க்கு தண்டனையும் வழங்கப்படும். நியாயத்தீர்ப்பை பொய்யாக்குவோனை நீர் கவனித்துப் பார்த்தீரா? ஆகவே அத்தகையோர் அனாதைகளை ஈ விருப்பமின்றி விரட்டுகிறான். அவன் ஏழைக்கு உணவளிக்க தூண்டுவதும் இல்லை. எனவே தொழுகையாளிகளுக்கு கேடுதான். அவர்கள் எத்தகையோர் என்றால் தங்கள் தொழுகையை நிறைவேற்றுவதை விட்டும் பாராமுகமாக இருப்போர். அத்தகையோர் தாம் மற்றவர்களுக்கு காண்பிக்கவே தொழுகிறார்கள். மேலும் அன்றாடம் உபயோகமாகும் அற்பமான பொருட்கள் மற்றவர்களுக்கு கொடுப்பதை விட்டும் தடுக்கிறார்கள்.
சரி.